திருக்கழுமல மும்மணிக்கோவை பாடல் இருபத்தைந்து. பெறுவது பெற்ற உறுதி உத்தமர்கட்காயினும் சிறந்தநேய நெஞ்சினனேயாக கழனியின் யோக தபோதனர் ஆன பேர் உழவர் மானமோடாக்கிய முயலகன் என்னும் இயல்பெரும் கரும்பை உதிரம் என்னும் முதிர் சாறொழுக நகையெனும் முத்தம் தொகையுறத் தோன்ற சுந்தரப்பதமெனும் எந்திர ஆலையிட்டு அரைத்தக வைரம் கரைத்த வித்தகனே. குங்குமக் கொங்கை அங்கையற்செங்கன் பெண்ணரசி பிரியா வண்ணமைப்பாக பாடலம் புன்னை ஏடவிழ் இளஞ்சி வெளிய கற்பூரம் கலிகொள் கத்தூரி நறுமணம் எவையும் உருமுறை பொருந்தி உன்னீர் பெற்ற தண்ணீர் பந்தரும் தண்ணீர் பந்தரும் நெய்கமழ் கருணையும் குய்கமழ் கழியும் மதிதரு நிலவென புதிய வெண்தயிரும் வருக்கையின் கனியும் சருக்கரை கட்டியும் முதல் உபகரணம் பதனொடு மறியி தவளரும்பென்ன வளமளி போனகம் மாதவர் எவர்க்கும் ஆதுலர் எவர்க்கும் நன்னயத்துடன் அருள் அன்னச்சத்திரம் பாடகச் சீரடி பன்மொழி மடவார் நாடக தொழில் பயில் நீடு அரங்கு எவையும் கலைபயில் கழகமும் பலர்பயில் மன்றமும் உள்ளன கவராது உவர்ந்து எதிர்த்தளிக்கும் வள்ளியோர் வாழும் மணிநெடு வீதியும் பூமகள் உறையுளாம் என விளங்கும் பெரும்புகழ் காழி விரும்பு சங்கரனே. ஏந்தெழில் புவன வேந்தன்னி ஆதலின் வளமளி நான்முக களமருண் ஏவலின் உரம்பெரு குளவரை குறும்பகப்பட்ட மண்டலம் என்னும் கண்டநீள் வயலுள் சராசரத் தொகுதி விராய வித்திட்டு பாதவ மிருகம் பறவை மானிடர் ஆதி பைங்கூழ் அமைத்தனன் நிற்ப மாவுரை மருமக்காவலர் வளமையின் ஓம்ப விளைவு முற்றியபின் புரிபயன் பெறுவான் அரிதர வியற்றி மெய்வழி கூற்றுவ கைவினை மாக்கனி புலாலுடை யாக்கை பலாவமதகற்றி அற்றமில் உயிரெனப் பெற்ற நெற்றிரலை பூத சாரணத்தனு பூத மகாதனு பூத பரிணாம புகழுறு யாக்கை மூவகைப் பண்டியின் மேவர ஏற்றி பொன்னில நிரயம் இந்நிலம் என்னும் இடர்தொறும் ஆங்கவை அடங்கவைத் தவற்றுள் ஒரு சிலவற்றைநின் திருவடி வீட்டிற் சேர்த்தனை அன்னது கூர்த்து நோக்கில் அரசுகொள் கடமை ஆறிலொன்று என்னும் புரைதீர் முறைமை புதுக்கினை போலும் அதனால் மாசுகம் நீயுறும் வண்ணம் பேசுகருணைப் பெரிய நாயகனே. இதன் பொருள், பெறுவது பெற்ற உறுதியாளர் உத்தமர், அந்த உத்தமர்க்கு நீ நேயன். உழவர் கழனியோக தபோதனர், அவர்கள் கரும்பை வளர்ப்பர். அந்த கரும்புதான் முயலகன். அந்த கரும்பின் சாறு ஒழுக நகையென்னும் முத்தம் காட்டி சிரித்த சுந்தரன் சிவபெருமான் முயலகனை பதமாக்கினான். தான் ஆடும் காலடியில் ஆலையிலிட்டு மிதித்து வெல்லக்கட்டி ஆக்கிய வித்தக சிவபெருமான் அங்கையர்க்கண்ணி என்னும் பெண்ணரசியை பிரியாதிருக்க பாகமாக கொண்டவன். பாடலம், புன்னை, இளஞ்சி, கற்பூரம், கத்தூரி மணக்கும் தலம் சீகாழி. உன்னீர் வழங்கும் தண்ணீர் பந்தல் மிகுதியாக உள்ள தலம் சீகாழி. நெய் மணக்கும் கருணை தளிர்த்து மணக்கும் மதியம் போன்ற தயிர், பலாப்பழம், சருக்கரை கட்டி, முல்லை போன்ற அரிசிச்சோறு ஆகியவற்றை தவ முனிவர்களுக்கும் யாசகர்களுக்கும் வழங்கும் அன்னச்சத்திரம் உள்ள ஊர் சீகாழி. மகளிர் நாடகமாடும் அரங்கம், கலைப்பயில் கழகம் உள்ள தலம் சீகாழி. இருப்பதை மறைக்காமல் உவப்புடன் தரும் வள்ளல்கள் நிறைந்த தலம் சீகாழி. திருமகள் விரும்பி வாழும் தலம் சீகாழி. நீ காழிவேந்தன், பிரம்மன் படைத்த மலை, வயல்வெளி கொண்ட ஊர், காவலர் பாதுகாக்கும் ஊர், உயிர் என நெல் விளையும் ஊர். ஆறில் ஒரு பங்கு அரசனுக்கென்று மக்கள் வழங்குகின்றனர். அவர்களுக்கு கருணை தரும் பெரிய நாயகன் நீ என்று இப்பாடலில் சீகாழியின் பெருமையை குறிப்பிட்டுள்ளார்.